இப்போ தாவேக்காக்குள்ளே இவர் வந்த உடனே வரக்கூடிய ஒரு பேச்சு என்னென்னா, ஒரு எம்எல்ஏ தாவேக்காவுக்கு ரெடி அப்படிங்கிறதான். எப்படி ஒரு ரெடி அப்படின்னா, கோபிசெட்டிபாளையம் தொகுதி செங்கோட்டையனுக்கு எழுதப்பட்டுருச்சு. செங்கோட்டையனுக்கு எழுதப்பட்டதுனால செங்கோட்டையன் கண்டிப்பாக அங்கே தவெக பேனரில் நிற்கும் போது பெரிய அளவில் ஜெயிப்பார். ஜெயிச்சாருன்னா முதல் எம்எல்ஏவா இப்போவே ரெடி ஆயாச்சு கோபிசெட்டிபாளையம் தாவேக்காவுக்காக அப்படிங்கிற ஒரு பேச்சு. ஏறத்தாழ நிஜமும் அதுதான். இப்போ அங்கே அங்கே என்ன சூழ்ச்சிகளை எப்படி ஜெய் எப்படி யார் யாரை கவர் பண்ணால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஆதி காலம் தொட்டு எம்ஜிஆர் காலம் தொட்டு வியூகம் வகுத்து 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 யார் எதுக்கு அடிக்ட் ஆவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மாற்று கட்சியினர் கூட தம் பேக்கெட்டுக்கு கொண்டு வ தேர்தல் காலங்களில் கொண்டு வரக்கூடிய வல்லமை பெற்றவராக செங்கோட்டையன் இருக்கார். இப்போது கிராமங்கள் பூரா வந்து தவெக கொடி பறந்துட்டுருக்கு. நீங்கள் நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது மட்டும் இல்லை, இன்னும் வெவ்வேறு விஷயங்கள் விம விஜய் மேலே நீங்கள் விமர்சனம் வச்சாலும் கிராமத்து மக்கள், அதுலேயும் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் வந்து விஜய் மேலே ஒரு எந்த ஒரு அப்பலுக்கும் சொல்லாத அளவுக்கு தான் இருக்காங்க. விஜய் ஏதாவது தவறாக நடந்தால் கூட விஜய் தப்பு செஞ்சிருக்க மாட்டார், இந்த அரசாங்கம் தான் தப்பு செஞ்சிருக்கு, விஜய் மேலே பழி போடுது அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலைக்கு வந்திருக்காங்க. அப்படியான ஒரு தவெக கட்சிக்குள்ள இன்னைக்கு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் இணையான ஒரு பெருங்கூட்டத்தை, அதாவது ஒரு அரசியல் மயப்படுத்தப்படாத, ஆனால் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டத்தை கூட்டினாங்க. ஆனால் ஒரு துளி கூட அரசியல் மயப்படுத்தப்படாத, அரசியல் தெரியாத, கத்துக்குட்டித்தனமான சுருக்கமாக சொல்லிடலாம், அப்படிப்பட்டவங்களை கூட்டி பெருங்கூட்டத்தை காட்டக்கூடிய விஜய்க்கு இந்த செங்கோட்டையன் சேரும்போது அந்த மாஸ் கூட்டம் முழுக்க முழுக்க, இன்னும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி முழுக்க முழுக்க எல்லாமே கிராமங்கள் உள்ள உள்ளடங்கிய தொகுதி, இளைஞர்கள் வந்து கண்மூடித்தனமாக தவெகவை ஆதரிக்கக்கூடிய சூழல் இருக்குது. இப்போ ஏற்கனவே அறிமுகமான, ஏற்கனவே தொடர்ந்து தொகுதியில் ஏழு எட்டு முறையை எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அமைச்சராக இருந்த செங்கோட்டையனுக்கு இது ஒரு மிகப்பெரிய பலமாக தவெக அமையுது. அந்த அடிப்படையில் பார்த்தா அதிமுக ஓட்டுகள் வந்து எந்த வகையில் செங்கோட்டையனுக்கு வரலைனாலும் இளைஞர்கள் ஓட்டு, தவெக ஓட்டு, இதர கட்சிகள் இருக்கிற அதிருப்தி ஓட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு.